நம்ம வந்து பந்தய புறா பறக்கும் பயிற்சி பார்க்க போகிறோம். என்ன ப்ரோ பந்தய புறா பறக்கும் பயிற்சினா, ஆக்சுவலி இது உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஒரு மணி நேரம் ஆச்சு வாங்கி, ஆனால் பறக்கதே இல்லை. ஸோ அதான் பறக்கும் பயிற்சி கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? இப்போ வந்து நம்ம ரோட்டுக்கிட்ட கொண்டு வந்துட்டுருக்கோம். சும்மா உங்களுக்காண்டி காமிக்கிறேன், எவ்வளோ தூரம் பறக்குதுன்னு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அதான் வேறு ஒன்றும் இல்லை, ஓகேவா? எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம். அது இது புதுசாக பறக்க வர்றதுனால கொஞ்சம் லாங், கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸாக, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக கிடையாது, கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸாக, ஓகேவா? அந்த ரோஸ் கலர் மாடி தான் நம்ம வீடு பக்கத்தில் அந்த ஒரு மாடி இருக்குது, அங்கே தான் விட போகிறோம். இதை விட்டுருவோமா? நல்லா பாருங்கள், இந்த ரோஸ் கலர் மாடி தான் பக்கத்தில் இருக்குது, சரியா? அங்கே தான் விட போகிறோம், விட்டுருவோம். பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஷார்ட் டிஸ்டன்ஸாக, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் கிடையாது. ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடியில் புறாவை காணோம், சரியா? புறாவில் வேறு எங்கேயும் மாடியில் பார்த்தீங்கன்னா புறாவே காணோம். அங்கே ஆ அங்கே வந்துருச்சுங்க. அந்தா வந்து அடைஞ்சிருக்கு பாருங்கள். இது எப்போ வந்துச்சுன்னே தெரியல. முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு வீடியோவில் காணோம், இப்போ வந்து நிற்கிது. இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம், சரியா? வாங்க லாப்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா லாப்டுக்குள்ளே நம்ம தலைவர் இருக்காப்புல. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தா அதே பந்தய புறா தான், ஃபேக்கெல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸில் வைக்கலாம் டேப் போட்டு கரெக்டாக சமத்தா லாப்டுக்குள்ளே வந்து நிற்கிது. ஸோ அதோட வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகேவா? எங்கே பாருங்கள், அதே புறா தான் முதல்ல விட்ட லாங் ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் விட்டோம். அது ஒரிஜினல் பந்தய புறா தான், ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் விட்டோம். நல்லா ஒரு ரிசல்ட் எடுப்பார். ரிசல்டடு சிங்கிள் மட்டும் தான் இருக்குது, ஃபீமேல் கா ஃபீமேல் இல்லை. நான் சாதா புறா தான் ஜவுடி போட்டு வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேவா? நல்ல அருமையான மேல் அது, எனக்கு பிடிச்ச மேல். ஏன்னா பந்தய புறானா டேப் வச்சுட்டா ஓடுவோன்னு சொல்லுவாங்க, அது ஓடுனதே இல்லை இது வரையும். வாங்கி திட்டத்தட்ட என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கினேன். நல்ல ஒரு ரிசல்ட் அடி சிக்கெல்லாம் அடுக்கு அடுத்தடுத்து சிக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட பார்த்துருவீங்க நீங்கள் வீடியோ. ஷார்ட் டிஸ்டன்ஸ் விட்டால் வீட்டுக்கு வந்துருச்சு, திரும்பி எங்கேயும் போகல. பொதுவாக பந்தய புறா வளர்த்தா அதை வளர்த்த வீட்டுக்கே போகணும்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. அது சம்மத்தா எங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கு. ஸோ அதுவும் மேலு இதுவும் மேலு தான், ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ அதோட ஃபீமேல் தான் இருக்குது. ஆனால் மேலே இறங்கணும்னா மேலே இப்போ வந்து இறங்காது, வேறு மூடில் இருக்குது. ஸோ நம்ம ஃபீமேலை பிடிச்சி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். நம்ம ஃபீமேலை கீழே போட்டாச்சு, சரியா? சொன்னேன்னே சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே இறங்கிடுச்சு பாருங்கள். ஃபீமேலை போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறிடுச்சு. ஸோ நம்ம லேப்டாப்பில் போகிறவரை டிஸ்டர்ப் பண்ண வாங்க. என்கிட்ட இருக்க ஹோம்ஒர்க்கில் இது ஒரே ஒரு ஹோம்ஒர்க் தான் இருக்குது. மற்றவங்கள மாதிரி வளர்க்குற ஒரே ஒரு ஹோம்ஒர்க் தான் எனக்கு கிடைக்கல. ஏன்னா சிலது ஓடி போயிடும். இந்த ஒரு ஹோம்ஒர்க் மட்டும் தான் வாங்கி ஃப்ரெண்டு இருந்து ஓடாமல் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால் வீட்டில் அனுப்பி வச்சுருக்கேன். இப்போ வந்து அது கூண்டுக்குள்ளே இப்போ வந்து அது கூண்டுக்குள்ளே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் அது அரைஞ்சு ஆறு மணி ஆக போகுது. கூண்டுக்குள்ளே போக வச்சிருவோம். ஏன்னா அது பழக்கம் அப்படியே பழகிருச்சுன்னா அப்புறம் திரும்பி திரும்பி அது சுற்றிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அழகாக பார்த்தீங்கன்னா இப்போ கூண்டுக்குள்ளே ஏறி. ஏன்னா முதல்ல ஒரு வீடியோ போட்டேன், ஷார்ட் வீடியோ. இப்போ மாறி ஏறிடுச்சு. அந்த ஃபீமேல் கரெக்டாக ஏறிடுச்சு, மேல் மாறி ஏறிடுச்சு.
மேல் மாறி ஏறிச்சு, வெயிட் பண்ணுங்க. இறங்குற ஃபீமேல் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்களா, அதான் நம்ம பேர், அருமையான பேர். ஒரு சாதாவோட ஜோடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆமாம், ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகேவா? யாராச்சும் பந்தயப்புறம் வச்சிருந்தோன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீமேல் தேவைப்படுது.